வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். மீண்டும் அதிர்ச்சி தரும் விதமாக தங்கத்தோட விலை கடுமையான ஏற்றத்தில் காணப்படவில்லை. வெள்ளியோட விலையானது வரலாறு காணாத தொடர் உச்சத்தில் காணப்படுது. இந்த வரலாறு காணாத உச்சத்திற்கான காரணம் என்ன? மேலும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையானது பார்த்தீங்கன்னா கடந்த 7-8 நாட்களில் 27,000 ரூபாய் கிலோவுக்கு உயர்ந்து காணப்படவில்லை. 24 தங்கம் ஒரு கிராம் 13,135 காணப்பட்டது. 22 ரூபாய் விலையேற்றதோ 13,157 ஆகும். சவரன் விலையை பொறுத்த வரைக்கும் 1,05,080 காணப்பட்டது. 176 ரூபாய் விலை ஏற்றத்தோட 1,05,256 இருக்க வரல. 10 கிராம் 1,31,350 காணப்பட்டது. 220 ரூபாய் விலையேற்றத்தோ 1,31,570 இருக்கு. இதே வேலை 100 கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 13,13,500 ரூபாயாக காணப்பட்டது. 2,200 விலையேற்றதோ 13,15,700 ரூபாயாக காணப்படுற விலை. 8 கிராம் மேற்கொண்டு நம்மளுக்கு 1,08,000லேருந்து 1,00,000 ரூபாய் வரை இருக்க வாய்ப்புகள் இருக்கு. அதே சூழலில் 22 கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 12,040 காணப்பட்டது. 20 விலையேற்றத்துடன் 12,060. சவரன் விலை 96,320 காணப்பட்டது. 160 ரூபாய் விலையேற்றத்தோ 96,480 காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் இந்த ஏற்றத்திலிருந்து சரியாக மாறணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 10 கிராம் 1,20,400 காணப்பட்டது. 200 விலையேற்றத்தோ 1,20,600 இருக்குது. இதேவேளை 100 கிராம் 12,04,000 ரூபாயாக காணப்பட்டது. 2000 விலையேற்றத்தோட 12,06,000 ரூபாய் அப்படிங்கிற அதிரடி ஏற்றத்தில் காணப்படுறவில்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 5 நாட்களில் மட்டும் 2,300 ரூபாய்க்கு மேலே சவரனுக்கு விலை உயர்ந்து காணப்படுது. சவரன் விலை மேற்கொண்டு இந்த வாரத்தில் 98,000, 98,500லேருந்து குறைந்தபட்சமாக 92,000 இல்லை 91,500, 600 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க வரல. குறைவான விலையில் 18 கிராம் தங்கத்தை வாங்க முடியும். நீங்கள் அதோட விலை ஒரு கிராம் 10,040 காணப்பட்டது. 15 ரூபாய் விலையேற்றதோ 10,055 ஆகும். சவரன் 80,320 காணப்பட்டது. 120 விலையேற்றத்துடன் 80,440 காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இந்த ஏற்றத்தை வந்து சரிவா மாறணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 10 கிராம் 1,00,400 ரூபாயாக காணப்பட்டது. 150 ரூபாய் விலையேற்றத்தை 1,00,550 ஆகும். 100 கிராம் 10,04,000 ரூபாயாக காணப்பட்டது. நம்மளுக்கு 1,500 ரூபாய் விலையேற்றத்தை 10,05,500 ரூபாவாக காணப்படுது. இது மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 82,000லேருந்து 77,000, 78,000 அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ளே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்திய பங்குச்சந்தையானது மீண்டும் சரிவு பாதைக்கு திரும்பியிருக்குன்னு சொல்லலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 85,000 புள்ளிகளுக்கு கீழே வந்தது மட்டும் இல்லாமல் ஒரே நாளில் 300-400 புள்ளிகள் அப்படிங்கிறது சரிவில் காணப்படுது. இந்த சரிவானது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை அதிரடியான ஏற்றத்திற்கு காரணமாக காணப்படுறதில்ல. அமெரிக்க பங்குச்சந்தையும் பார்த்தீங்கன்னா அவ்வப்போது ஏற்றம் அடைந்தாலும் ஏற்றத்தின் வேகம் தாக்கமும் ஸ்லோவாக காணப்படுது. இந்த காரணத்தால் பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில அதோட வந்து பார்த்தீங்கன்னா இன்டைரக்ட் தாக்கம், அதாவது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை ஏற்றத்திற்கு அதுவும் ஒரு இன்னொரு முக்கியமான காரணமாக இங்கு பார்க்கப்படுது.